மக்கள்ஸ், இந்த எண்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அப்படியே இந்தாண்ட ஆப்போசிட் திருப்பினீங்களா கர்நாடகா. இப்போ நம்ம ரெண்டுக்கும் நடுவில் நின்றுட்டுருக்கோம். மக்கள்ஸ், ஒரு வழியாக ஊரை பார்த்துட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, தகரம் தான்.
குடிக்கிற தண்ணி இதே தான் சொல்லுதா?
டேய், வேற லெவலில் இருக்குதுடா இது. பார்த்தீங்கன்னா ஒரு தீமே வச்சுக்கலாம்டா ஃபோட்டோவை. உண்மையிலுங்க கூகுள் மேப்பை பார்த்து இது வரைக்கும் ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர் வெளியவே சுற்றிட்டோம். இப்போ தான் ஒரு தாத்தாவை கேட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஏ பொறுமையாவா. நாலாயிரம் அடிக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏர்டெல், ஜியோ எல்லாமே டவர் எடுக்குது. ஆனால் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எடுக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனால் டவர் எடுக்குது, ஃபோன் பேசிக்கலாம். ஏ வராங்கடா சிங்க குட்டிங்க, சாப்பிடுவாங்களான்னு தெரியலையா. பா இந்தா. ஏ என்ன கையிலேயே பிடிக்கிறேன்.
நீ என்ன புலியா?
வணக்கம் and welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவோட இன்ட்ரோ பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. மேட்டூர்லேருந்து சரியாக ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான மலை கிராமத்துக்கு தான் மக்களே வந்திருக்கோம். இந்த ஊரோட பேர் பார்த்திங்கன்னா கத்திரிமலை. எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் இங்கே ஒரு ஊர் இருக்குது அப்படிங்கிறதே தெரிய வந்துச்சு. அதுவும் நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப ஒரு ரெண்டு சேனலில் இந்த மாரி வீடியோஸ் இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் அந்த ஊரை வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே என்னோடய மனசில் தோணுச்சு. நாங்கள் ஒரு நாலு பேர் பார்த்தீங்களா ரெண்டு பைக்கில் வந்திருந்தோம். இங்கே ஊருக்கு வரதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வரத்துக்கு நமக்கு ஜீப் இந்த மாதிரி எந்த ஒரு வசதியுமே கிடையாது. ஒன்று உங்களுக்கு பைக் ஓட்ட தெரிஞ்சுன்னா பைக்கில் வரலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து கீழே இருந்து நடந்து தான் வரணும். இந்த ஊரில் ஒரு ஸ்பெஷல், இந்த ஊரை பார்க்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு என்னென்னா, ஒரு நாலாயிரம் அடிக்கு மேலே இருக்கிற ஒரு ஊரில் ஒரு அழகான ஸ்கூல் இருக்குது மக்களே. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஸ்கூல் மட்டுமல்ல, இங்கே ஒரு ரெண்டு டெம்பிள் இருக்குது. ஒன்று மங்கம்மாள் அப்படிங்கிற ஒரு டெம்பிளும், அப்புறம் மகா மாதேஸ்வரர் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கோவில் இருக்குது. இந்த கோவிலை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் மேக்ஸிமம் வந்தோம். அதை தாண்டி இந்த வீடியோவில் வந்து நாங்கள் எப்படி இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தோம், இந்த ஊரில் இருக்கிற ரூட்டெல்லாம் எப்படி இருக்குது, இந்த ஊர் மக்கள்லாம் எப்படி கீழே வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் அந்த வீடியோ. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்கள் சிக்கிறதுல ரொம்ப மோசமான மலைகள்ல இது ஒரு மலையேற்றம். அதான் ஆஃப் ரோடு வெஹிக்கிளே ஜீவா கல்லு மூஞ்சி மேலே அடிச்சு போடும். புடி புடி புடி. தள்ளுற. ஏ பொறுமையாவா.
பொறுமை பொறுமை கையால். டே மெதுவா வாடா, மெதுவா மெதுவா. அந்த கல் திருப்போம். வேலை என்ன எப்படி இது? இரு உக்காந்து.
அவன் கரெக்டா செமையா இருக்குது. தாத்தா சொன்னார்.
மக்கள் இங்க பாருங்க, இந்த மலை உச்சிக்கு தான் போக போறோம். மக்கள் இதெல்லாம் சத்தியமா சான்ஸே இல்லை. பாலமலையை விட ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் ரோடுங்க இது. ஏ இதெல்லாம் சத்தியமா டிராக்டர் தான்டா, டிராக்டரே ஆகாதுடா. அப்படியே போயிட்டே போயிட்டே வரேன். மக்கள்ஸ் சத்தியமா கத்திரி மலை மட்டும் யாரும் வந்துடாதீங்க. இன்னும் மேலே போக போக என்னென்ன காத்திருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஜீவா செம ரோடு ஈஸியாக இருக்குதுல்ல, யார் வேணாலும் ஏறலாம்.
செம்ம குழந்தையே ஏறிப்படும்.
ஆனால் இங்கே வரதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசிக்கு மேலே ஒரு பைக் இருக்கணும். ஹிமாலயன்லாம் தூக்கி
ஒண்டை கூட ஒண்டை கூட ஒண்டை கூட.
மக்கள் சொன்ன முடியல சத்தியமா.
ம்
மக்கள் தயவு செஞ்சு யாரும் இந்த ஊருக்கு வந்துடாதீங்க, முடியல சத்தியமா. இங்கே இருக்கிற வீடியோஸ்லாம் நான் இதில் போடுறேன் பாருங்க, பார்த்தீங்களா சத்தியமாக வாழ்க்கையே வெறுத்துருவீங்க. பாலமலையே பரவாயில்ல, நாங்களும் எவ்வளவோ ஒரு சில இடத்துக்குலாம் போயிருக்கிறோம். ஆனால் இந்த மாரி ஒஸ்ட்டான ரோடை நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. எங்கள் குரூப்பில் இருக்கிற ஒரே செம்ம பைக் ரைடர்னா ஜீவா மட்டும்தான். இங்கே பாருங்க, அதிரசம் தின்னுட்டு இருக்கிறோம். இவர் தான் எங்கள் இடத்துல இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான டிரைவர். என்ன பண்ணுவாருன்னா ஹெல்மெட்டு தண்ணி கேன் தூக்கிட்டு வருவார். அவர் உக்காந்துட்டு இருக்கிற பொசிஷனை பார்த்தீங்களாவே தெரியும், அவர் வேற மாதிரிங்க, அவர் வேற மாதிரி.
தண்ணி கேன் போட வந்தாங்க.
தண்ணி கேன் போட வந்தேங்க.
தண்ணி கேன் போட வந்தேன், தூக்கி இழுத்துட்டு வந்துட்டு. இதோ அதான் போறேன் நான் சுண்டல் தங்குறேன்.
சுண்டல் இல்லை அது பட்டாணி. அதையும் ஒழுங்கா கொட்டுறான பேரு.
காதெல்லாம் அடிச்சுக்கிச்சு,
உண்மையாலுங்க கூகுள் மேப்பை பார்த்து இது வரைக்கும் ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர் வெளியவே சுற்றிட்டோம். இப்போதான் ஒரு தாத்தாவை கேட்டு நாங்கள் வந்திருக்கோம். இன்னும் எங்கெங்கே என்னென்ன சீரழிஞ்சு வர போகிறோன்னு எங்களுக்கு தெரில.
காதெல்லாம் அடிச்சுக்கிச்சு.
இங்க பாருங்க அண்ணா, என்னதான் ஆனாலும் சரி எனக்கு பட்டாணி கொடுத்தீங்களோ போதும்.
ஏன்னா நாமெல்லாம் இவ்வளவு இதா இருக்கிறோம். இவர் இவர் யாருங்க? இவர் தான் மாப்பிள்ளடா. அப்ப
மிச்சர் பார்ட்டியா இருக்கா மக்கள். கடைசி வரைக்குமே எங்களுக்கு தெரியறது இந்த ஒரே ஒரு பெரிய பாறைகள் மட்டும்தான் தெரியுது. நாங்கள் கடைசி வரைக்கும் இன்னும் கூகுள் மேப்பில் பார்த்தோம்னா இந்த ரூட்டெல்லாம் வந்து ஒரு பதினாறு பதினேழு ஏர்பன் பெண்டு மாரி இதில் போட்டிருக்கு. நான் முடியல சத்தியமாக, அதெல்லாம் சான்ஸே இல்லை இந்த ரூட்டெலாம் வர்றது. ஏறுறது கூட எப்படியோன்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஏறிக்கலாம். ஆனால் இறங்கும் போது தான் என்ன பண்ண போகிறோம்னு எங்களுக்கு தெரியல. அது இந்த பாறையில் பாருங்கள், ஒரு ரெண்டு அங்கே ஒரு ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா தேன்கூடுலேருந்து எல்லாமே இருக்குது.
ரொம்ப ரொம்ப மோசமான ரூட்டுங்க. அந்த ஊரில் இருக்கிற ஸ்கூலும் ஸ்கூலில் இருக்க அந்த ஊரை ஃபஸ்ட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மக்கள்லாம் வராங்களா கீழே இல்லை வரலையா என்னன்னு தெரியல. இங்கேருந்து பார்த்தா அங்கே பாரு அந்த சின்ன மலையெல்லாம் எப்படி தெரியுதுன்னு.
ஆ சின்னதாக இருக்குது, என்னமோ கையில் உருண்டை பிடிச்சி விளாட்ற மாதிரி.
சிம்பிளாக தான். ஆ ஆ வருவாங்கனுங்களா அவனுங்க? ஐயோ பாருங்கங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் நம்ம வந்த ரூட்டெலாம் சிம்பிளாக இருக்குது. அந்த லைட்டாக அந்த டாட் டாட்டாக வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, செம்மண் கலரில், அதுதான் நம்ம வந்த ரூட்டு. ரொம்ப மோசமான இடங்க இதெல்லாம். மக்கள்ஸ் இதுக்கு மேலே போக போக எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. மணி இப்பயே மூணு மணி ஆயிடுச்சு. இன்னும் மேலேயும் போகலை, கீழே இறங்குவோமா இல்லையான்னு தெரியல. கீழே இறங்குறது கூட ஒரு ரெண்டு மணி ஒரு மணி நேரத்தில் ரெண்டு
டக்குன்னு இறங்கிக்கலாம். ரோட்டை இந்த கீழே போயிட்டோமா அதுக்கப்புறம் போயிடலாம். என் வண்டியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டு இதெல்லாம் வச்சுக்கிறேன். நான் இறங்கி போயிடுறேன். அவங்களே போய் விழுந்து அதோட
இவங்க வராங்களா என்னன்னு தெரியல. மக்கள்ஸ் இதுக்கு மேலே இன்னும் மேலே போய் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்து போடுறேன். இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான பிளேஸ் தான். இதை பாருங்கள், இந்த மலையை பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
இந்த மலையில வந்து ஜீப்புக்கெல்லாம் வழியிலே எடுக்குது.
ஜீப்லாம் இல்லை, இதான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிராக்டர் மட்டும்தான். இல்லை ஆ இல்லை சின்ன அச்சில் இருக்க
அது முன்னாடி வீல இருக்கும்,
முன்னால் இல்லை, அதான் இந்த மாதிரி பெரிய பெரிய பட்டனாக தான் இருக்கும்.
முன்னாடி வீல் சின்ன வீல் தான்.
தெரியல
ஆமாம், முன்னாடி வீல
என்னன்னு தெரியல. சரி இதுக்கு மேலே மேலே போக போக பார்ப்போம்.
கடி கடி
ஏன்னா வருதோ இல்லையோ. கார்த்தி அவ்வளோதான் ஊருக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பக்கமாக அவ்வளோதான். ஏய் மலையோட டாப்புக்கு வந்துட்டோம்டா. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, டாப்புக்கும் கொஞ்சம் கீழே தான் இருக்கும். அவ்வளோதான் ரோடு இப்போ பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்குது. இங்கே எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டிராக்டர் யூஸ் பண்ணி தான் எல்லாம் கொண்டு போவாங்களாட்டு இருக்கு. அவ்வளோதான், இதுக்கு மேலே ரோடு எல்லாம் மட்டம் தான்.
நைட் வந்து யானை முடுங்கி போட்டு போயிடுது.
இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ பாயிண்ட்ல இருந்து எல்லாமே செம்மையா இருக்கு.
பயமா இருக்கு.
பயமா இருக்கு சார்.
அங்க பாரு,
ஐயோ மக்கள்ஸ் இப்போதான் மட்டமா இருக்குன்னு சொன்னோம், அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பயங்கரமான டேப்பர் வந்துருச்சு. எறாவதெல்லாம் இறங்கிக்கிறண்டாலும்
இல்ல இன்னும் சர்க்கோஸ்ல வளையிற மாதிரி மேல இது மேல.
மக்கள்ஸ் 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 பரவாயில்ல. இப்போ போக போக ஓரளவுக்குனாச்சும் ரோடு நல்லா இருக்கு. அந்த பாதி தூரத்துக்கு மேலே தான் வந்து கொஞ்சம் ரிஸ்காக இருக்கு ரோடெலாம்.
ஏ முள்ளு செடியாக இருக்க போகுது, மாட்டிக்க போகுது. ஓம் நம சிவாயா. ஸ்ரீ மகா மாதேஸ்வரன் கத்திரிமலை ஆனைமடுவு. மக்கள் இந்த ஊர் பேர் ஆனைமடுவு.
ஏய் இங்க ஒரு கோயில் இருக்குடா.
வாவ், பார்த்துட்டு போகலாம். மக்கள் இங்கே பாருங்க, கரெக்டாக அந்த ஊரோட டாப், இந்த மலையோட டாப்புக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த மட்டமான ரோடு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் தெரியும் பாருங்க. ஓம் நம சிவாயா மகா மகாதேஸ்வரன் கத்திரிமலை ஆனைமடுவு.
கத்திரிமலை ஆனைமடு.
இங்கே கொஞ்சம் தூரம் ஒரு ரோடு உள்ளே போகுது. ஹெல்மெட் இங்கே வச்சிடலாம்.
இங்க தான் போகணுமா?
ஆனால் இங்கே இல்லை இல்லை இங்கே ஏதோ ஒரு கோயில் இருக்கு, அதை சும்மா பார்க்கலாம்.
ஏ இன்னும் மேல போண்டா.
வண்டியை ஆற போட்டு வா. டேய், என்னடா ஆறா?
ஏ இல்லடா, இதே மாதிரி தான் நானும் பார்த்துட்டாங்க. இருந்தா இவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு.
மக்கள் சத்தியமா இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஆறு மாதிரி தான் இருக்கு.
தண்ணி மாதிரியே தான் இருக்குது. ஏய் இங்க பாருடா, என்னடா கொடி? கொடியா இல்ல, அங்க பாரு, அது என்ன கொடி மலை என்னமோ இதா இல்ல
ஏ, இது அந்த காளா நாட்டம் இது.
இல்ல அந்த பாரு மாலை மாதிரி பாரு.
ஏ, அதெல்லாம் என்னடா இது? வா மக்கள், இந்த வழி ஏதோ கோவிலுக்கு போற மாதிரி தான் இருக்கு. ஆனா இது கோயில் பக்கமா இருக்குல்லன்னு தெரியல. ஏ செம்ம வியூ பாயிண்ட்றாங்க வர்றா.
ஓ சாமி, கர்நாடக சத்தில ஏய் எங்க போக மாட்டேங்குதுடா.
மக்கள் இந்தாண்ட திரும்பி பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கர்நாடகா தான் இருக்கு இந்தாண்ட. ஐயோ ஐயோ முள்ளுடா. ஏ முள்ளு இருக்குடா. மக்கள் உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் காட்டுறேன் பாருங்க.
வா
ஏ அங்க ரோடு போகுதுடா, ரோடு போகுதுடா.
ரோடு ரோடு நல்ல ரோடு. அதான் போற அங்க போகுது ரோடு, எங்கேயோ போகுது கர்நாடகா.
எங்கேயோ கர்நாடகா போகல, கர்நாடகா ரோடு போகுது. மக்கள் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஏய் அங்க என்ன அது ரோடா? அங்க காடு
மக்கள்ஸ் ஆனால் அது என்ன ரோடுன்னு தெரியல, ஆனால் வேற லெவலுங்க. சூப்பரான வியூ பாயிண்ட்டுங்க இது. மக்கள்ஸ் இங்கே வந்து பாருங்க, ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட்டு.
அங்க பாரு, அந்தாண்ட பாரு ஊருக்குடா.
எங்கடா?
அங்க அங்க பாரு, நேரா பாரு.
டே ஆமாடா மக்கள்ஸ் இங்கே பாருங்க, செம்மையான வியூ பாயிண்ட்டுங்க.
ஏய் வாங்க, ட்ரோன் வீடியோ எடுத்துட்டு போலாம். ஏய் அவன் போயிட்டு அவனை வேற போட்டோ எடுத்து.
மக்கள்ஸ் இந்த எண்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, அப்படியே இந்தாண்ட ஆப்போசிட் திருப்பினீங்களா கர்நாடகா. இப்போ நம்ம ரெண்டுக்கும் நடுவில் நின்றுட்டுருக்கோம். ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட்டுங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்களா மறக்காத பார்த்துட்டு போங்க. போகலாமா?
ம் அவன் போயிட்டான்.
இன்னும் எவ்வளோ இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில. இங்கே வேறு டவர் எடுக்கலை.
ஓகே மக்கள்ஸ், மேலே போகலாம். மக்கள்ஸ் மக்கள்ஸ் ஒரு வழியா ஊரை பார்த்துட்டோம்.
ஏ சாமியா தடை போடுறா இப்படி
ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, தகரம் தான் ஓடு. ஆ மக்கள்ஸ் ஒரு வழியா அங்க இருக்கிற கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் அந்த கோவில். ஆனா கோவில்ல யாருமே இல்லை. மக்கள்ஸ் இதான் மக்கள்ஸ் நம்ம இந்தாண்டி ஊர் இருக்கு. தண்ணிக்கு கிணறு தானாட்டு இருக்குங்க. குடிக்கிறது எல்லாமே கிணறு. வீட்டே நிறுத்திடலாம், சப்பலை விட்டு போயிடலாம்.
Hi guys, how are you?
மக்கள்ஸ்
I am fine. மொத்தம் கைஸ் உயிரே வருது. எப்படி சொல்லுவாங்க? குடிக்கிற தண்ணி இதே தான் நினைக்கிறேன்.
டேய் வேற லெவல்ல இருக்குதுடா. இது பார்த்தீங்கன்னா ஒரு தீமே வச்சுக்கலாம்டா போட்டோவை.
செல்லுன்னு டீம் தான்.
வேற லெவலுதா.
போட்டோல பாக்குறதுக்கு
ஜீவா ஒரு குழியில போட்டு போலாமா?
ம் மேலே ஏற முடியாத.
ஏ குதிக்க சொல்லலை நான் உன்ன.
ம்
வீட்டிலேருந்து வரும்போதே தோண்டிக்கின்னு எதுன்னு எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு தாத்தா.
ம் மக்களே, ஒரு வழியாக நாங்கள் கத்திரிமலையில் இருக்கிற கோவிலுக்கு வந்துட்டோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க இந்த கோவிலுக்கு வர்றது. நல்லா பைக் ஓட்ட தெரிஞ்சுன்னா மட்டும்தான் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வர முடியும். இல்லைன்னா ரொம்ப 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 ரிஸ்க்கு தான். இந்த கோவிலோட பேர் வந்து மங்கம்மாள் அப்படின்னு சொல்லி அந்த மேப்பில் போட்டிருந்துச்சு. ஆனால் நாங்கள் இங்கே வந்தது மேக்ஸிமம் வந்து இந்த கோயில் இருக்குங்கிறது எனக்கு மேலே வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் தெரியும். பாருங்க, சரியான காற்று. ஆனால் அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஸ்கூல் இருக்குது, அப்புறம் அந்த ஒரு சின்ன ஊர் இருக்குது. எங்கள் ஊரில் பாலமலை அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஒன்று இருக்குது, மேட்டூரில் இருந்து. அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொஞ்சம் நல்லா இருக்குது ரூட்லாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா கதறே விட்டாங்க இன்றைக்கெல்லாம். என் வண்டிலாம் பாவங்க. அந்த வண்டி திருப்பி கீழே போய் சேர்றதுக்குள்ளே என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல.
ஃபோன் எடுக்குது,
போச்சுன்னா பரவாயில்ல.
ஃபோன் எடுக்குது, ஜியோ ஃபோ நம்பர் எடுக்குது.
ஆமாங்க, கண்டிப்பாக இருக்கும். நம்ம சீ லெவலில் இந்த கடல் மட்டத்திலேருந்து குறைஞ்சபட்சம் பாலமலையை விட அதிகம் தாங்க. நாலாயிரம் அடிக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஜியோ எல்லாமே டவர் எடுக்குது. ஆனால் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எடுக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனால் டவர் எடுக்குது, ஃபோன் பேசிக்கலாம். அப்புறம் நாங்கள் இங்கே வந்ததுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஏய் கடிச்சு போடாதீங்க மக்கள்ஸ், நாங்கள் வந்ததுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு ரெண்டு பேர்னா இவங்க தான். சூப்பரான லொக்கேஷனுங்க, வேற மாதிரி லொக்கேஷன். உங்களுக்கு இன்னும் ஸ்கூல் அந்த பக்கம் இருக்குன்னாங்க. ஆனால் ஏ டவர் போட்டிருக்காங்கடா கார்த்தி, அங்கே டவர் இருக்கு
அங்க இருக்குதுடா. ஆ
மக்கள்ஸ், அங்கே டவர்லாம் போட்டிருக்காங்க.
பார்த்தோம்.
பேசாமல் இங்கே ஒரு பத்து ஆடு வாங்கி மேய்ச்சா கூட பொழைச்சிக்கலாங்க கீழே இருக்கிறதுக்கு. சூப்பராக இருக்குங்க இடம், செம்ம கிளைமேட்டு. ஏன்டா வந்தோன்னு இருந்துச்சு, ஆனால் இப்போ கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அப்புறம் இங்கே இருக்க முன்னாடி காட்டுற பாருங்க, இது எல்லாமே கோவிலாட்டிருக்கு, ஃபுல்லாக மூடி வச்சுருக்காங்க. ஆனால் எங்களுக்கு இங்கே கோயில் இருக்கும், விலையெல்லாம் போட்டிருக்காங்க. கோயில் இருக்கும், இது கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் இது ஒன்று கற்பூரம் பற்றி வச்சுனாச்சும் வாங்கிட்டு வந்து கும்பிட்டுருப்போம் நாங்கள். சரி, இந்த ஊர் எப்பயும் போல் நாங்கள் சரி ஒரு ஹில் ஸ்டாப்பில் ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் ஊரில் இருக்குன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான் மேக்ஸிமம் ஆர்வப்படுவோம், அந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் மக்கள் சூப்பரான ஊருங்க, அப்படியே செம்மையாக இருக்குது. நம்ம ஊர், நம்ம கீழே இருக்கிற ஊர்லாம் சும்மா அங்கே வேஸ்ட்டு, ஆனால் இங்கே இருக்கிற ஊர்லாம் செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம கீழே இருக்கிற ஊரில் எப்படி கட்டியிருப்பாங்களோ அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, கிரைனைட் கல்லை வச்சே கட்டியிருக்காங்க, வேறு லெவலில் கட்டியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் மூடி இருக்குது, எப்போ கோயில் திறப்பாங்க அந்த மாதிரி எதுவும் தெரியல. சூப்பரான கோயிலுங்க. கோயில் மட்டும் இல்லை, இங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பாருங்க, ஜென்ரேட்டர் இருக்குது, சோலார் இருக்குது. எங்கள் ஊரில் எப்படி கரெக்டாக மணிக்கு மணி அஞ்சு மணி ஆறு மணி டைம் சொல்லுமோ அந்த மாதிரி இங்கேயும் சொல்கிறதுக்கு டைமர்லாம் வச்சுருக்காங்க. அதையும் தாண்டி இங்கே என்ன ஒரு செம்ம சூப்பரான ஒரு விஷயம்னா மக்கள், எந்த பக்கம் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் தாங்க, செம்மையாக இருக்குது. பாருங்க, உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், எல்லாமே தாறு மாறாக இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக கத்திரி மலையை நீங்களாம் வந்து ஒரு நாள்னாச்சும் பார்க்கணும். பார்க்காத இருந்தீங்களா வேஸ்ட்டுங்க சத்தியமாக. இதை தாண்டி இங்கே இருக்கிற ஒரு சில நல்ல நல்ல பிளேஸ்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன் பாருங்க மக்கள்ஸ். ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வந்தோம்னா ஒரு நாள் வந்து இந்த கோவிலில் ஸ்டே பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே இருக்கிற ஏரியாலாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தாங்க இந்த ஊரை விட்டே போவோம். கண்டிப்பாக மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவோம், ரோடு என்ன தான் மோசமாக இருந்தாலும். மக்கள்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஊருக்கு வரணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ரூட் எங்கே இருக்குது, எப்படி போகணும். நாங்கள் க இது வரைக்கும் காலையிலேருந்து இருபத்தாறு கிலோமீட்டருக்கு மேலே வந்து நாங்கள் தேவையில்லாத இடத்தெல்லாம் சுற்றி வெவ்வேறு வழிக்கு போயிட்டோம். அங்கே இருக்கிற மக்கள் தான் சொன்னாங்க, இதெல்லாம் வந்து பழைய ரூட்டு தம்பி, எல்லாருமே நீங்களும் செல்லை பார்த்து தான் வந்தீங்களான்னு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னும். அப்புறம் இங்கே இதெல்லாம் வந்து பழைய ரூட்டு, இங்கெல்லாம் வந்து நார்மலாக ஃபோனை பார்த்துட்டுலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வழியாக போகணும்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் நாங்கள் கத்திரிப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்து அதுக்கு மேலே தான் அங்கே வந்தோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சுங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு சூப்பரான இடங்க. மக்கள்ஸ், மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய்.